வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பல் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை, தமிழர்களுடைய வரலாற்றை, தொன்மையான வாழ்க்கை முறையை ஒழித்து கட்டுவதற்கு, மறைப்பதற்கு என்னென்ன அயோக்கியத்தனம் இருக்கோ அத்தனையும் கையில் எடுக்கிறது. அதில் ஒன்றுதான் தொல்லியல் ஆய்வான கீழடியை மூடி மறைப்பதற்கான சகல வேலைகளையும் செய்கிறது. 2014 2015 தான் கீழடி ஆய்வு தொடங்கப்படுகிறது. அதுக்கு முன்பு வைகைக்கரை நாகரிகம், அதுல மிக வழமையான, செழுமையான, பழமையான நாகரிகம் இருந்திருக்க கூடும், அதற்கான சான்றுகள் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு வைகைக்கரை நாகரிகத்தை தோண்டி அகழ்வாய்ந்து பார்ப்பதற்கான வேலைகளை கையில் எடுக்கிறாள் அகழ்வாய்வு துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமர்நாத் ராமகிருஷ்ணன். அவர் அதை கையில எடுத்து கீழடிய டார்கெட் வச்சு தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. தோண்ட ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே பழமையான நம்முடைய தொன்மை வரலாறு கிடைக்க ஆரம்பிக்குது. ஆயிரக்கணக்கான பொருள்கள் கிடைக்குது. அதுல தங்கம் குண்டுமணியில இருந்து நெல்மணிகள்ல இருந்து அங்க அகழ்வாயில கிடைச்ச கார்பனை வச்சு பார்க்கும்போது நம்ம இன்னும் 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரிகத்தை கொண்டவர்கள் அப்படின்னு ஆச்சரியப்படத்தக்க பல விஷயங்கள் அந்த அகழ்வாய்வுல கிடைக்குது. ஃபேக்டரி கிடைக்குது, ஒரு செழுமையான வரலாறு இருக்குன்னு நம்ம காட்டுது, எழுத்துக்கள் இருக்கு ஓடுகள்ல. இப்படி எல்லாமே பரபரப்பா போயிட்டு இருக்கும்போது பாக்குது பாஜக, ஆஹா, இந்தியாவினுடைய நாகரிகம் ஆரிய நாகரிகம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆரிய நாகரிகத்தின் தொடர்ச்சி தான் இந்தியாவின் வரலாறு என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆரிய நாகரிகத்தை அழிச்சு கட்டுற ஒரு வேலையை இந்த திராவிட நாகரிகமாக இருக்கக்கூடிய தமிழர் நாகரிகம் செய்யுது. இதை தோண்ட தோண்ட ஆதாரங்கள் கிடைக்குது. இதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு 2014-15 தோண்ட ஆரம்பிச்சதை அப்படியே மூடிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லுது. உடனே அன்னைக்கு லாயர் அந்த தேன்மொழி நினைக்கிறேன், I think அவங்க சரியான ஞாபகம் இல்லை, தேன்மொழி அண்ட் சு வெங்கடேசன் ரெண்டு பேர் நின்று அடிச்சு ஆடுறாங்க, சண்டை கட்டுறாங்க. பொது வழியில பயங்கரமா மக்களை திரட்டினோடனே மிரண்டு போய் இந்த ஒன்றிய மோடி அரசு என்ன பண்ணுதுன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணனை இடமாற்றம் பண்ணுது. அவரை மாத்திரம் தூக்கி அசாம்ல போட்டு விட்டுருச்சு. அப்புறம் இங்க யார் யார் வரான்னா ஸ்ரீராம்னு ஒருத்தர் தூக்கிட்டு வந்து இங்க போட்டுருச்சு. போட்டுட்டு கண்ணை காமிச்சு விட்டு போயிடுச்சு. இந்த ஸ்ரீராம் என்ன பண்றாருன்னா ஒரு 8 குழிகளை தோன்றாரு. தோண்டிட்டு இங்க எதுவுமே கிடைக்கலங்க, ஆதாரம் எதுவும் கிடைக்கல, சும்மா அவங்க உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆதாரம் இல்லாத இடத்த எதுக்கு தோண்டணும் அப்படின்னு குழிகளை மூடுங்க அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டார். அந்த சூழ்நிலையில தான் தமிழ்நாடு அரசு, அப்ப எடப்பாடியும் இருந்தார், எடப்பாடி அரசு பணம் ஒதுக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாலின் அரசு பணம் ஒதுக்குது. இந்த பணத்தை அடிப்படையா வச்சு, தமிழ்நாடு ஒதுக்கிய பணத்தை அடிப்படையா வச்சு அங்க அகழ்வாய்வுகள் தொடங்கப்படுது. அதுக்கு பிறகுதான் நெல்மணிகள், தங்கம், போடு எல்லாமோ கிடைக்குது.
அதுல முக்கியமான குறிப்பு என்ன தெரியுமா தோழர்களே? நீங்க என்ன தோண்டினாலும் கடவுள் நம்பிக்கை இருந்ததற்கான சான்றாதாரங்கள் இல்லை, மதங்களை கொண்டாடுவதற்கான அடையாளங்கள் இல்லை, சாமி சிலை எதுவும் கிடைக்கல. காரணம் என்னன்னா, தமிழர்களுடைய வரலாறு இயற்கையை வழிபடுவது, நம் முன்னோர்களை நன்றியோடு நினைவு கூறுவது, இவ்வளவுதான் நம்ம வழிபாட்டு முறையை. இப்பதான் ஆரிய பார்ப்பனம் வந்த பிறகுதான் நம்ம தாலியை கட்டிக்கிறது என்ன, மெட்டியை போட்டுக்கிறது என்ன, இதை பண்றது என்ன, அதை பண்றது என்ன, எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப நம்முடைய அடையாளத்தை மறைச்சு இன்னைக்கு ஆரிய பண்பாட்டை நம்முடைய பண்பாடா நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க என்ன பண்றாங்க, நசுக்குனாப்புல இவ்வளவு ஆதாரங்கள் தோண்ட தோண்ட கிடைக்குதுன்னா மோடியால ஒண்ணும் பண்ண முடியல. என்னடா பண்றது என்னடா பண்றது, அவர் குஜராத்ல தோண்டி பாக்குறாரு, என்ன வரைக்கும் வந்துருச்சு. ஆனா ஒரு எவிடன்ஸும் சரஸ்வதி நாகரிகம் குறித்து வரல. என்ன திடீர்னு சரஸ்வதி நாகரிகம், கங்கா யமுனா சரஸ்வதி அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கங்கை ஆறு இருக்கு, யமுனை ஆறு இருக்கு, சரஸ்வதி ஆறு எங்க இருக்கு? எங்க மேப்ல காட்டுங்க. சரஸ்வதினு ஒரு ஆறே இல்லைங்க. கற்பனையில இருக்கக்கூடிய சரஸ்வதி ஆறை கண்டுபிடிப்பதற்கும் அந்த நாகரிகத்தை கண்டுபிடிப்பதற்கும் பல நூறு கோடி ரூபாய் கொட்டப்படுது. ஆனா கண்ணுக்கு முன்னாடி ஒரு வெற்றிகரமான ஒரு பண்பாட்டு ரீதியில வளர்ந்திருந்த ஒரு நாகரிகத்தினுடைய உச்சத்தை தொட்ட ஒரு இனமான தமிழினத்தை, அவங்களுடைய வரலாற்றை பின்னுக்கு தள்ளுகிற அயோக்கியத்தனத்தை மோடி அரசு செய்யுது. இப்போ ஒரு சூழ்ச்சி பண்றாங்க. என்ன அப்படின்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் அங்க தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் அறிக்கை வேணும். இப்ப இங்க தொல்பொருள் ஆய்வுல கண்டுபிடிச்ச எல்லா பொருள்களும் கர்நாடகத்துல போய் கிடக்கு. அங்க இதை கண்டுபிடிச்ச இங்க இருக்கும் அப்படின்னு ஆய்வு செய்து கண்டுபிடிச்ச அமர்நாத் ராமகிருஷ்ணன் அஸ்ஸாம்ல கிடக்குறாரு. இப்ப இதெல்லாம் கூட்டி கழிச்சு எப்பயா அறிக்கை தயாரிப்பாங்கன்னு நீதிமன்றம் போறார். நீதிமன்றம் போய் நீதிமன்றம் மரியாதையா அவர் அறிக்கை தயாரிச்சு கொடுப்பாரு, வாங்கிட்டு உட்காருன்னு ஆணையிட்ட பிறகும் கூட இவனுங்க அடங்கலை. அதுக்கப்புறம் இவர் வந்து உட்கார்ந்து இந்த பொருள்கள் எல்லாம் திரும்ப ஆய்வு செய்து திரும்ப அது சம்பந்தமான குறிப்புகளோடு ஒரு பெரிய ஆய்வை செய்து அந்த ஆய்வறிக்கையை கொடுக்குறார். அந்த ஆய்வறிக்கையை வாங்கிக்கிட்டு இப்ப 2023 ஆச்சா, ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆய்வறிக்கையை வாங்கியே ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு. அந்த ஆய்வறிக்கையை குப்பையில போட்டாங்க. இப்போ நாடாளுமன்றத்துல நம்முடைய எம்பிக்கள், அதுவும் குறிப்பா சு வெங்கடேசன் விடாம சண்டை கட்டி நாடுறாரு. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன எங்க போச்சு கீழடி ஆய்வு அப்படின்னு அவர் கேட்கும்போது அப்படியே கப்சிப்புன்னு அடங்கி போய் கிடக்குது. இந்த 2 மாசத்துல வெளியிட்டுருவோம் ஆய்வறிக்கை, 3 மாசத்துல வெளியிட்டுருவோம், 5 மாசத்துல வெளியிட்டுருவோம்னு சொல்லி ஒரு வருஷத்தை கடத்திட்டானுங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த ஆய்வறிக்கையில இன்னும் கொஞ்சம் ஆழமான ஆதாரம் தேவை, இன்னும் வலுவான ஆதாரங்கள் தேவை, அதனால இதை திரும்ப ரீரைட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இது ஒண்ணு, இதெல்லாம் பிஹெச்டி தீசிஸா? ஒரு ஹெட்டு உட்காந்துட்டு அவர் நினைக்கிறதெல்லாம் கிறுக்கி கொடுக்கறதுக்கு. இது தொல்லியல் துறையின் சார்பாக தொல்லியல் துறை அதிகாரிகள் ஸ்காலர்ஸ் இதை பண்றது.
அவங்க இதுல ஆளுமை நிறைந்தவர்களா இருக்கிறாங்க. அவங்க கண்டுபிடிச்சு அவங்க தன்னுடைய அறிக்கையை கொடுக்குறாங்க. வாங்கி வெளியிடுறதா ஓ வேலை. ஆனா அதை விட்டுட்டு ஏதோ PhD thesis திருத்தி கொடுக்குற மாதிரி இது சரியில்லை இதை மாத்து, இது சரியில்லை இதை மாத்துனா, அப்ப வேண்டுமென்றே அயோக்கியத்தனமா கடந்த 10 ஆண்டுகளா தூக்கி எறிஞ்சிட்டீங்க. மாநில அரசு காசை போட்டு இந்த வேலையை பாக்குது. ஆனா அதுல அறிக்கை வெளியிடுறதுக்கு நம்ம போராட வேண்டியிருக்கு. அப்ப இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? பயம். திராவிட நாகரிகம் மிக பழமையான தொன்மையான நாகரிகம்னு ஒவ்வொன்னா கிடைச்சிக்கிட்டே இருக்கே, நாம ஆரிய நாகரிகத்துக்கு அடையாளம் தெரியாம உட்கார்ந்துருக்கோமே என்கிற பயம், அச்சம். எனவே நம்முடைய நாகரிகத்தை மூடி மறைக்கிற அயோக்கியத்தனத்துக்காக இந்த அறிக்கையை திரும்ப அனுப்புறாங்க. ஏன்டா அனுப்புனாங்கன்னு பார்த்தா, வர 27ஆம் தேதி நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற குழுவான உறுதிமொழி குழு ஊட்டியில கூடுது. அந்த ஊட்டியில கூடுற குழுவுல எப்பயா அறிக்கையை கொடுப்பா, என்ன ஏதுன்னு வச்சு செய்யறதுக்கு நம்ம டீம் ரெடியா இருக்கு. இதை பார்த்துட்டு தான் ஐயோ இவங்க கேள்வியெல்லாம் கேட்பானுங்களே, நம்ம பதில் சொல்ல முடியாதே, உண்மையை கண்டுபிடிச்சிருவானுங்களே அப்படின்னு பயந்துகிட்டு இந்த மோடி அரசு என்ன பண்ணுது, இந்த அறிக்கையை திருப்பி அனுப்புது. இப்ப திருப்பி அனுப்பிட்டோம், நீங்க அதை சரி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றது டைம் இருக்குல்ல, அந்த வேலையை அயோக்கியத்தனத்தை மோடி அரசு செய்திருக்கிறது. இப்ப நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு வருஷம் உன் கையில இருந்துச்சுல, அன்னைக்கு ஏன் நீ இதை சொல்லல? ஒரு வருஷம் உன் கையில இருக்கும்போது நீ ஏன் இதை திருத்த சொல்லல? நீ ஏன் இதுல குறை இருக்குன்னு சொல்லல? நீ ஏன் இதை பத்தி எதுவுமே பேசல? இந்த உறுதிமொழி குழு கூடுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வேண்டான்னு சொல்றதுக்கு என்ன அரசியல் இருக்கு? அப்ப திட்டமிட்டு தமிழர்களுடைய வரலாற்றை பார்த்து மிரண்டு போன காவி கும்பல் இதை ஒழிப்பதற்கு, இதை காணாம பண்றதுக்கு, இதை எப்படியாவது தடை செய்வதற்கு எல்லா அயோக்கியத்தனத்தையும் பாக்குறாங்க. முதல்ல பணம் ஒதுக்கல, அமர்நாத் ராமகிருஷ்ணன் இடம் மாத்துறாங்க, இந்த பொருள்கள்லாம் தூக்கிட்டு போய் கர்நாடகத்துல போடுறாங்க. அதுக்கப்புறம் அறிக்கையை தயார் பண்ண விடாம தடுத்தாங்க. கோர்ட்ல போய் அறிக்கையை தயார் பண்றதுக்கான எல்லா ஆவணங்களையும் ரெடி பண்ணி கொண்டு வந்து சண்டை போட்டு இது தயார் பண்ணியிருக்காரு. அதை வாங்கி வச்சுக்கிட்டு இது சரியில்லை அது சரியில்லைன்னு ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு திரும்ப கொடுத்துருக்கானுங்க. அப்போ இது வெளிப்படையாக திராவிட நாகரிகம் தமிழருடைய மூத்த நாகரிகம் அப்படின்னு உண்மையை வெளிக்கொண்டு வந்து விட்டார்கள் என்கிற அச்சத்துல இதை மூடி மறைக்கிறதுக்கான அயோக்கியத்தனத்தை மோடி அரசு செய்கிறது. எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? எப்படி வேடிக்கை பார்ப்பீங்க? என் அடையாளம், என் மூதாதையர்கள் அவ்வளவு பகுத்தறிவோடு ஒரு ஃபேக்டரி நடத்திருக்கான ஃபேக்டரியே நம்ம கையில கிடைச்சிருக்கு. ஒரு நிறுவனத்தை நடத்திருக்கான் அந்த காலத்துல. அவ்வளவு சோழிகள் தங்கத்துல கிடைக்குது, பகடை கைகள் கிடைக்குது, என்னென்னமோ கிடைக்குது, எழுத்துக்கள் இருக்கு, ஆதினி ஆதன் அப்படின்னு எழுத்து கிடைக்குது.
அப்போ எத்தனை முற்போக்கான எத்தனை வழமையான மொழி கொண்ட ஒரு மக்களாக நம்ம வாழ்ந்திருக்கோம். இதை மூடி மறைச்சிட்டு சரஸ்வதி நாகரிகம் அப்படியே கிழிச்சு தள்ளிச்சு அறுத்து தள்ளிச்சுன்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இந்த கும்பல் வெறியாட்டம் கொண்டிருக்கிறது. தோழர்களே, ஒருபோதும் நாம் பின்வாங்க கூடாது. கடந்த 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய தொன்மையான வரலாற்றை மறைக்க பார்க்கிற இவர்களுக்கு சரியான பாடத்தை நாம் புகட்ட வேண்டும் தோழர்களே.